திமுகவை எதிர்த்தால் நீ RSS BJP கைக்கூலி. தம்பி விஜய் அவர்களை எதிர்த்து நீ கேள்வி கேட்டாலே போதும், திமுக கைக்கூலி. இப்ப நாம் என்ன, எங்களை கைக்கூலி கைக்கூலி என்று பேசிக்கிட்டு இருக்கிற கூலிகளே, உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? எங்களை பேச சொல்லி உங்களுக்கு கூலி கொடுத்தவன் எவன்? ஏன்னா அந்த பெட்டி வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன், கூலி வாங்கி வாங்கியே பழக்கப்பட்டவன், இதை தான் பேசுவான். நீ எதை சொல்லு கூலி, உன்னை சிறுமைப்படுத்துவான். நீ தமிழ் தேசியம் என்றால் போலி தமிழ் தேசியர்கள். யாரு? கூலி திராவிடர்கள். இந்த கூலி திராவிடம் பேசுகிறது இது ஒரு கூட்டம் இருக்குது. அட்ரா, எதை பத்தியும் கவலைப்படாத. தலைவன் எனக்கு சொன்னது, அவர் இப்படி விமர்சிக்கிறார், இவர் இப்படி விமர்சிக்கிறாருன்னு. விமர்சனம் எது வெறும் சொற்கள் தானப்பா, நம்மளை காயப்படுத்தும் கற்கள் இல்லையேன்ட்டார். வைரக்கற்களை விட்டு விட்டு எறிந்தால் எடுப்போம், வெறுங்கற்களை விட்டு இருந்தால் தடுப்போம், அவ்வளவுதான். இதுக்கு போட்டு எதுக்கு அவன் பாட்டு பேசிட்டு போறான். ஹிட்லர் நமக்கு என்ன சொல்றான்? விமர்சனமும் ஒரு வித பாராட்டு தாண்டா, யாரையோ ஒருத்தனை நீ பொறாமப்பட வச்சிருக்கீங்கிறான். எவன் உன்னைய பார்த்து அதிகமா விமர்சிக்கிறானோ அவன் தாண்டா உன்னை பார்த்து ரொம்ப பயப்படுறான்ட்டு.